Madurai Iyer பங்களாவில் வந்து வீடு வந்து ஒத்திக்கு வருது. 3 லட்சம் மட்டும்தான். மாடி வீடு, கிழக்கு பார்த்த வாசல், ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஐயர் பங்களாலேருந்து கரெக்டாக ஒரு 400 மீட்டர் தூரத்தில் வரும் இது. திருப்பாலைக்கும் ஐயர் பங்களாவுக்கும் கொஞ்சம் சென்டரில் வரும். மெயின் ரோட்டுக்கு கொஞ்சம் பக்கம்தான். யார் கம்மி விலையில் பார்க்குறீங்களோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வெறும் 3 லட்சம் மட்டும்தான். நிறையா பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க 3 லட்சம் ஒத்திக்கு வீடு வேணும்னு. வீடு இருக்குது.
அவங்களோட டாக்டர் மையனோட சேர்ந்து எல்லா பேரும்
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.
அம்மா அவங்களோட சேர்ந்துட்டேன் நம்ம சொல்கிறான். அவங்க இவனோட
ஒத்தி அக்ரிமெண்ட் வந்து 2 வருஷத்துக்கு போடுவாங்க. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை, சாரி 2% வாங்குவோம் ஒத்திக்கு.
நேற்று ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து ரெண்டு பேர்ட்ட வந்தேன். வந்தோடனே
விருப்பம் உள்ளவங்க மட்டும் கால் பண்ணவும்.
சேர்ந்து சேர்ந்து போவோம்.
<laughs>